எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஈஸியான ஒரு மருந்து சொரியாசிஸ்க்கானது. அதுக்கப்புறம் பொடுகுக்கு ஒருத்தர் கேட்டிருந்தா, பொடுகுக்கு ஏதாவது போடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தா, பொடுகுக்கு. அப்புறம் மெயினாக இது வந்து சொரியாசிஸ்க்கு. அப்புறம் உடம்பெல்லாம் அரிக்கிறது பற்றில அதுக்கெல்லாமும் தடவிக்கலாம். இது வந்து உள்ளுக்கும் கொடுப்பா, வைத்தியத்தில் தோல் நோய்களுக்கெல்லாம் உள்ளுக்கும் கொடுப்பா. இது வந்து ஒரு பால் மரம், இப்படி பிச்சா பால் வரும். இதில் வள்ளியம்மா மீன் கேட்ப எழுது பறிச்சுன்னு வந்து 2 நாள் ஆயிடுத்து, அதனால் அந்த பால் காஞ்சி எடுத்து இந்த வருங்க. இதில் இப்படி இந்த இலையை பிச்சுக்கணும், இப்படி பார்த்துக்கணும், ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு நல்ல இலையா இருக்கான்னு பார்த்துட்டு பிச்சு எடுத்துக்கணும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா, இந்த மாடு கண்ணூட்டி போட்டதுன்னா நஞ்சு கொடி இருக்குது பத்தில், அதை வந்து இந்த மாதிரி பாலை மரத்தில் கட்டிட்டு வா அப்படிம்பாங்க. ஒன்று ஆல மரத்தில் கட்டுவா, இல்லைன்னா பாலை மரத்தில் கட்டுவா. இந்த பாருங்க, தெரியறதா பால் வருது பாருங்க. லேசாக ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு அந்த பாருங்க. இப்படி இந்த பாலையே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த இடத்துல இப்படி தேய்ச்சிடலாம். அதுக்கெல்லாம் நம்ம ஆனால் இதை எண்ணெய் தான் தயார் பண்ண போகிறோம். இப்படி இந்த இலையை எடுத்து வச்சுக்கணும். காய் பத்தில் இப்படி ரெண்டு ரெண்டாக சேர்ந்து தான் இருக்கும். இது இப்படி பயத்தங்காய் மாதிரி இருக்கும். இப்படி ரெண்டுக்கா சேர்ந்து தான் இருக்கும். இதை கூட நம்ம இப்படி ஒடிச்சோம்னா அதுலேருந்து பால் வரும். இது நான் 2 நாளாக வீடியோ போடணும்னு நினச்சி மருந்துக்கு பண்ணினோம், போடணும்னு நினச்சி போடல, அதில் காஞ்சி எடுத்தது பாருங்க. இப்படி ஒடிச்சோம்னாலே இப்படி சித்த நாள் வச்சா பால் வராமல் போகாது, வரும். கொஞ்ச நேரம் வச்சோம்னாக்கா இந்த பாருங்க வருது பாருங்க பால் இப்படி வரும். இது காய். பூ பார்த்தல்னா முல்லைப்பூ முல்லைப்பூ மாதிரி பூத்துக்கிட்டு இருக்கும், அதுதான் பூ. இது வந்து இலை பாருங்க, தெரியறதா எப்படி இருக்குன்னு? மாடாதோட இட எச்சக்கட்டை கீரை அந்த மாதிரியான ஷேப்பில் தான் இருக்கும். நீளமாக இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி லைட் க்ரீனாக இருக்குது பத்தில். இதுதான், இது வெப்பாலை அப்படின்னு பேர். பாலை மரம்னு சொல்லுவா. அந்த பாலைவனநாதர் அப்படின்னா இருப்பார் பாபநாசத்தில், கும்பகோணம் பாபநாசம் இருக்கு பத்தில், அங்கே பாலைவனநாதர் கோவில் அப்படின்னே இருக்குது. அங்கெல்லாம் ஸ்தல விருட்சமே இந்த பாலை தான். இதை என்ன பண்ணோம்னா நம்ம நன்னா இப்படி ஒரு கத்திரிக்கோலோ இல்லை கையாலேயோ இப்படி பிச்சு பிச்சு போட்டுக்கணும். இப்படி பிச்சு சின்ன சின்னதாக இதால் கத்திரிக்கோலால் இல்லை அருவாமனையில் கூட கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையாலேயே இந்த பாருங்க இப்படி பிச்சு போட்டுடலாம். பிச்சு போட்டுட்டு என்ன பண்ணுற,
நான் தான் அடுத்து போய் கேட்பேன்.
ஒன்று ஒன்றா இப்படி பிச்சு போடு.
இது தோல் நோய்க்கு ரொம்ப நல்ல மருந்து. மெயினாக சொரியாசிஸ்க்கு இந்த மாதிரி நல்லா அப்படி பிச்சு வச்சுக்கணும். இல்லை கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு சும்மா இருக்குதுடா, வச்சுட்டு என்ன பண்ணணுன்னா இப்போ இதை அப்படி அள்ளி போட்டு இது முழுகிற வரைக்கும் தேங்காய் எண்ணெய் குத்தணும்.
சரிப்பா.
நல்ல தேங்காய் எண்ணெய், வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று வெப்பாலை இலை, ஒன்று தேங்காய் எண்ணெய், இன்னொன்று சூரியன். இந்த மூணு தான். இந்த எண்ணெய் வந்து நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சுற எண்ணெய் கிடையாது. இது சூரிய படம்னு சொல்கிறது. சூரியன்லேயே வச்சு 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 எடுக்கணும் நம்ம. இது பார்த்தோம்னா ஒரு ஒரு கலராக ஒரு ஒரு கலராக மாறிட்டே வரும். முதல்ல லைட் ப்ளூவாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் திக் ப்ளூவாக இருக்கும், அப்புறம் ஒரு மாதிரி பிங்க்கு கலராக இருக்கும், அப்புறம் நல்ல பச்சையாக இருக்கும். இப்படி கலர் கலராக மாறிட்டே வரும். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நாள் பார்க்கலாம். இப்போ இதில் என்ன பண்ணணும்னா, இந்த பாருங்க, இப்படி இலை நல்லா முழுகிற அளவுக்கு இதில் நம்ம எண்ணெய் குத்தணும். பாருங்க, சரி போடு. இந்த இலையை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா இலை முழுகிற அளவுக்கு இதில் எண்ணெயை குத்திடணும். குத்திட்டு இதை நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். ஒரு 3 நாள் ஆகும்போதே இது பாருங்க, இந்த கலர் வந்துடும். தெரியறதா? நீல கலர், நீளமாக தெரியறது பாருங்க.
நீ கொஞ்சோண்டு எடுத்தோன்னா நீளமாக தெரியுதுமா?
இந்த பாரு, நீல கலராக தெரியறது பத்தல.
ஆ.
ஏதோ ஒரு 3 நாள் வச்சு எடுத்திருக்கோம், அதனால உங்களுக்கு நீல கலர் இருக்குது. இன்னும் இது நல்லா ஊறி ஊறி வெயிலில் வைக்க வைக்க இந்த கலர் நல்லா அப்படியே பிங்க் கலராக மாறிடும். அதுக்கப்புறம் நல்லா பச்சையாக மாறிடும். ஒரு 15 நாள் முதல்ல வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை நாள், ஒரு 45 நாள் கூட வைக்கலாம். வைக்க வைக்க ரொம்ப நல்லது இது. இப்போ நம்ம இந்த எண்ணெயை எடுத்துட்டு என்ன பண்ணலான்னா, தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தலையில் அந்த காதுக்கு பின்னாடி எல்லாம் இந்த சொரியாசிஸ் வந்து அந்த பொடுகு வருது பத்தல, அதை விட்டுருவா. அது அப்படியே உதிர்ந்து மேல் பூரா உதிர்ந்து எங்கே பார்த்தாலும் வந்துடும். அப்படியே வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக கை கால், இந்த முழங்கால், அப்புறம் இந்த காது இடுக்கில், கழுத்தில், தலையில் எல்லா பக்கமும் வந்துடும். மூக்குக்கிட்ட, இந்த மூஞ்சியில், எல்லா இடத்துலையும் வந்துடும். இது தலையிலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். இந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சிக்கலாமா அப்படின்னா தாராளமாக தேய்ச்சிக்கலாம். பொடுகுக்கு இது வந்து ஒரு முக்கியமான எண்ணெய். அது மட்டும் இல்லை, இந்த இளநரை வருது பத்தில, தலை நரைச்சி போகிறதுங்கிறால, இதை தொடர்ந்து தேய்ச்சிருந்தாள்னா அந்த நிறம் சரியாயிடும், தலை நிறம் சரியாயிடும். இது நல்ல குளிர்ச்சி, உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். அதனால பொடுகெல்லாம் சரியாயிடும். இந்த காது மடலில் இருக்கிறது, அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது பத்தில, எல்லாத்துக்கும் போடலாம். இப்போ திடீர்னு ஒரு நெருப்பு சுற்றுறது, ஒரு அருவாமனை வெட்டிடுத்து, அந்த மாதிரியான காயங்கள், புண்ணு, அம்மா வந்த தழும்பு, இப்படி எல்லாத்துக்கும் சொறி சரங்கு எல்லாத்துக்கும் இதை போடலாம். இது வந்து ஒரு Emergency Oil மாதிரி பண்ணி வச்சுக்கலாம்.
பண்ணி வச்சுட்டேன்னா இது முதல்ல ஒரு தடவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இலையை வடிகட்டிட்டு திருப்பி கூட மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக இலை கொண்டு வந்து திரும்பி அந்த எண்ணெயில் போட்டு அது மறுபடியும் சுட வச்சு அப்படி எடுத்தால் இன்னும் நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும், இன்னும் நல்லா சத்தாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுறதா? இப்போ போட்டிருக்கோம் இல்லையா, இது ஒரு 45 நாள் வெயிலில் வைக்கிறது, அப்புறம் வடிகட்டிடுறது அந்த எண்ணெயை. திருப்பி மறுபடியும் இலையை கொண்டு வந்து அந்த எண்ணெயில் போடுறது, திருப்பி 45 நாள் வைக்கிறது. அப்படி வைக்கும்போது இது இன்னும் நல்லா பவர் ஆகிடும். இந்த எண்ணெயை இது உங்களுக்கு இதுக்காக சொல்கிறேன். இந்த எண்ணெயை டாக்டர்கள் என்ன பண்ணுவான்னா, அப்படியே ஒரு ஒரு ஸ்பூன் கூட ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவாளை சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாள். அது நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் உடம்புக்கு தேய்ச்சிக்கலாம், தலையிலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சின்ட்டு ஷாம்புவை போட்டு குளித்தா எந்த பிரயோஜனமும் கிடையாது. பச்சை பயிர் மாவு, கடலை மாவு, சீயக்காய் பொடி, குளியல் பொடி, அந்த மாதிரி பதார்த்தங்களை தேய்ச்சி குளிங்க. அப்படின்னா தான் அந்த ஸ்கின் டிசீஸ் சரியாகும். ஷாம்பு, சோப்பு இதெல்லாம் போட்டால் அது சரியாகாது. அதனால அந்த மாதிரி போட்டு தேய்ச்சி குளிங்க. இதை தயார் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே இவ்வளோலாம் தயார் பண்ணணும், ஒரு இத்தனை ஒரு ஒரு இவ்வளோ கூட இலை கிடச்சிதுன்னா கொண்டுன்னு வந்து நல்லா உருவி போட்டு அது முழுகிற அளவுக்கு எண்ணெயை விட்டு அப்படியே சூரியனில் வச்சு வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை கிளினிக்குக்காக வேண்டி அவளுக்கு பண்ணிட்டு இருந்தா அது 2-3 நாள் ஆச்சு. அதுலேருந்து நான் எடுத்து வச்சு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி போடுறதுனால தான் பெரிய லெவலில் உங்களுக்கு அந்த பால் தெரியல. இல்லைன்னா அந்த இலையை நீங்கள் இப்படி எடுக்கும்போதே அதுலேருந்து நல்லா அப்படி பால் வரும். அந்த பாலை அப்போ இந்த அப்போ ஏதாவது இருக்குன்னா அதில் இப்படி இப்படி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டேன்னா உடனே அந்த பாலுக்கே நல்ல எஃபெக்ட் உண்டு.
மரத்துலேருந்து இது உடைக்கும் போது அந்த கிளையிலேயே பால் அப்படியே சர சர சரன்னு வந்து வருமா?
இதே மரத்துலேயே ஒடிக்கும் போதே வருமா. அந்த மரத்தில் ஒடிக்கும் போதே மரத்துக்கிட்டே நின்றுட்டு இது பண்ணலாம். நீங்கள் பார்த்தேன்னா அந்த மலையில அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தேன்னா வனமாக இருக்கும். இந்த வெப்பாலை பண்ணி அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. யாரோ கேட்டிருந்தான்ட்ட பொடுகுக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, இது பொடுகுக்கும் போட்டுக்கலாம், தலை முடி நரைக்காமல் இருக்கிறதுக்கு போட்டுக்கலாம். சில பேருக்கு தலை எப்போ பார்த்தாலும் அரிச்சுட்டே இருக்கும்பா, அதுக்கு போட்டுக்கலாம். உடம்பு பூரா இருக்கிற அரிப்புகளுக்கு போட்டுக்கலாம். மெயினாக இது வந்து எதுக்காக கொடுக்கறதுன்னு, இது சொரியாசிஸ் மருந்து, அதுக்கு தான் இது மெயின். சொரியாசிஸ்க்கு போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டுண்டு நல்லா அதுக்கப்புறம் தேய்ச்சி நீங்கள் குளிச்சுட்டேன்னா அது ஃபுல்லாக நன்னா ஆகும், அரிக்காமல் இருக்கும் உடம்பு. ரெண்டாவது, இந்த வெயிலில் போகும்போது மேலே இப்படி லோஷன்லாம் தடவிப்பாங்க இல்லையா, மாய்ஸ்சரைசர், அந்த மாய்ஸ்சரைசராக இதை யூஸ் பண்ணலாம்.
மாய்ஸ்சரைசர்.
நம்மள்ட்ட இதை மாய்ஸ்சரைசருக்காக யூஸ் பண்ணுறவாள்லாம் வாங்கின்னு போவா. மொத்தமாக 1/2 லிட்டர் 1 லிட்டர் அப்படி வாங்கி வச்சுட்டு இதை அப்படியே தேவலுக்கு தேய்ச்சிக்கிறவாள்லாம் இருக்கா. எல்லாருமே ரெகுலராக தலைக்கு நம்ம எண்ணெய் தடவிப்போம் பத்தில், அதுக்கு பதிலாக கூட இந்த எண்ணெயை நம்ம தடவிக்கலாம். தடவிண்டா இந்த நோய்கள்லாம் வராது. குழந்தைகளுக்கெல்லாம் கூட நம்ம வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் இந்த எண்ணெயை தேய்ச்சி விடும்போது அதுகளுக்கு இந்த உடம்புல அரிப்பு வர்றது, தலையில் அரிப்பு வர்றது அதெல்லாம் வரவே வராது. நல்லா குழந்தைகளுக்கு தேய்ச்சி விட்டு ஒரு மாவை தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டி விடலாம். இந்த மாதிரி எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இல்லை பண்ண முடியாது, எங்களுக்கு கிடைக்கல, ஆனால் எங்களுக்கு தேவையாக இருக்குது அப்படிங்கிறவா வாட்ஸ்அப் பண்ணுங்கோ. இவா உங்களுக்கு அந்த எண்ணெயை கொரியர் பண்ணி விடுவா. அந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆனால் தயார் பண்ணுற மெத்தடு இதுதான். இதுதான் அதோடைய காய். இதோட பூ பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு அழகழகாக இருக்கும். அது எப்போ ஒரு சமயம் அந்த மரத்து பக்கம் எங்கேயாவது போனாக்கா உங்களுக்கு அதை நான் காட்ட சொல்கிறேன். உடம்பு சூடாக இருக்குது அப்படிம்பா. நிறையா பேருக்கு இந்த உடம்பு சூட்டுனால தான் எல்லா நோய்க்கும் மெயினான காரணம் உடம்பு சூடு தான், வேறு எதுவுமே இல்லை. முக்கால்வாசி ஒரு 90% நோயின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு காரணம் உடம்பு சூடு தான். அதுக்கு இதை நன்னா உங்களுக்கு தலையிலேருந்து கால் வரைக்கும் தேய்ச்சிண்டு நன்னா குளிக்கும்போது அந்த உடம்பு சூடு தணியும். தினம் தினம் எங்களுக்கு தேய்க்க முடியலனாலும் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் கூட தேய்ச்சிக்கலாம். இதை இந்த தலையெல்லாம் அரிப்பு, பொடுகு, நெரை, அந்த மாதிரி இந்த செதில் செதிலாக உதிர்றது அப்படி நோய் இருக்கிறவா ஒரு 3 மாதம் தொடர்ந்து இந்த எண்ணெயே தேய்ச்சிக்கோங்க. தலைக்கு தேய்ச்சிக்கோங்க. குளிக்கிறதுக்கும் இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டேன்னா அதெல்லாம் சரியாயிடும். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு மிகப்பெரிய எண்ணெய் இது. பார்த்தா உங்களுக்கு சிம்பிளாக தெரியும், ஆமாம் என்ன இலையும் தேங்காய் எண்ணெயும் வெயிலும் தானேன்னு நினைப்பாங்க. ஆனால் இது அவ்வளோ பெரிய மருந்து. உடம்புல ரொம்ப இருக்குது ஸ்கின் ப்ராப்ளம்னா நல்லா தேய்ச்சிண்டு ஒரு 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 மணி நேரம் கூட நல்லா வெயிலில் நிற்கணும். இளம் வெயிலில் நின்றுட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி குளிச்சா சூப்பராக ஆகிடும் தோலெல்லாம்.
ஏழம் கார்த்தால வெயில்னு சொல்லு, சாயந்தரம் தேய்ச்சிட்டு குளிக்கணும்.
ஆஹாஹா, கார்த்தால தான் தேய்ச்சிக்கணும். காலம்புரை ஏறு குதிரைன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி காலம்புரை வெயிலில் நல்லா எண்ணெய் தேய்ச்சின்ட்டு குளிக்கணும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி லீவு நாள் இருக்கும் இல்லையா, அன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதே மாமி அப்படிம்பேள். உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சுக்கலாம், பரவாயில்ல. தலைக்கு தானே தேய்ச்சிக்க முடியாது. உடம்புக்கு நல்லா எண்ணெயை தேய்ச்சிண்டு வெயிலில் நில்லுங்க. ஏன்னா அன்றைக்கி தான் லீவ் இருக்கும். இல்லை வேற என்னைக்காவது லீவ் இருக்குது அப்படின்னாலும் அன்றைக்கும் தேய்ச்சிண்டு வெயிலில் நின்றுட்டு குளிக்கலாம். குழந்தைகளுக்கு கூட கொஞ்சோண்டு எடுத்து இந்த எண்ணெயை நல்லா இது பண்ணி உடம்பெல்லாம் தேய்ச்சி விட்டு குளிச்சு விட்டேன்னா குழந்தைகளுக்கு கூட ரொம்ப நல்லது இந்த எண்ணெய். அதாவது ஸ்டார்டிங் ஸ்கின் டிசீஸு, அதாவது ஸ்டார்டிங் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறவாளுக்கு தான் இந்த எண்ணெய். இப்போ இதில் என்ன பண்ணுவோன்னா, நல்லா இது சூரிய படம் ஆன உடனே இதுலேருந்து நம்ம முதல்ல தலைக்கு உள்ளத்துக்கு எண்ணெயை எடுத்துட்டுருவோம். எடுத்துட்டு அப்புறம் உடம்புக்கெல்லாம் தேய்ச்சிக்கிறதுக்கு இதில் வேறு சில மூலிகைகள்லாம் சேர்ப்போம். சேர்த்து வெயிலில் வச்சு அதை எடுப்போம். இப்போ இந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சம் தள்ளி அண்ணண்ட வச்சுருவோம். அது தலைக்கு மட்டும் வேணுங்கிறதுக்காக வேண்டி எடுத்துக்கிறது. அந்த உடம்புக்கு ரொம்ப ஸ்கின் டிசீஸ் ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து இது கூட இன்னும் சில மூலிகைகளெல்லாம் போட்டு வெயிலில் வச்சு காய்ச்சி அந்த மாதிரி கொடுப்பா. உங்களுக்கு எப்படி வேணுமோ வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.